Hello friends, welcome back to our YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து TNEA, அதாவது தமிழ்நாடு Engineeringadmission counselling பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இயர் பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் இருந்து 7 கோர்சஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் வந்து எந்த வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த வெப்சைட்டில் போய்க்கணும். அதாவது டிஎன்இஏவோட வெப்சைட், டிஎன்இஏனா தமிழ்நாடு Engineeringadmission, இந்த அஃபிஷியல் போர்ட்டலுக்குள்ளே நம்ம போயிட்டு இதில் என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாய்ஸ் ஃபில்லிங்கிறது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டாவில் உள்ளவங்க, அதாவது 7.5 ரிசர்வேஷனில் உள்ளவங்களுக்கு வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. அதில் யாரெல்லாம் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா differently abled, sports and ex serviceman category candidates, இவங்க எல்லாருமே வந்துட்டு இதுக்குள்ளே வருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதை லாகின் பண்ணி அவங்க சொல்லியிருக்கிற இதெல்லாமே ஃபாலோ பண்ணி இன்றைக்கி 5 PM choice filling பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நிறையா வந்து கொடுத்துருக்காங்க, ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்களா, general academic seat matrix as on 21/7/2024 before special reservation counselling அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து அதே மாதிரி general vocational seat matrix, so இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் வருவீங்கன்னு பார்த்து அந்த கேட்டகரியில் கொடுத்துருக்கிற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப்ங்கிறது ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் வந்து எந்த காலேஜில் எத்தனை சீட் இருக்குது, என்னென்ன கோர்சஸ்க்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, ஸோ இப்போ வந்து பிரான்ச் கோடோட கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா general academic seat matrix before special reservation counselling சொல்லி கொடுத்துருக்காங்க. இது யார் கொடுத்துருக்கிறதா டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா college நேமும் கொடுத்துருவாங்க. அடுத்து அந்த பிரான்ச் கோட் கொடுத்துட்டு பிரான்ச் நேம் என்ன கோர்ஸுங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிரான்ச் நேம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் எத்தனை சீட் அவைலபிளாக இருக்குது, இப்போ ஓசிக்கு, பிசிக்கு, பிசிஎம், எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டின்னு எந்த கம்யூனிட்டிக்கு எல்லாமே எத்தனை சீட் இந்த கோர்ஸுக்கு அவைலபிளாக இருக்குங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அந்த இதில் சொல்லிடுவாங்க. ஸோ இதை வச்சு தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். நீங்கள் இப்போ நாளைக்கு உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்னா நீங்கள் இன்றைக்கே இந்த டீட்டெயில் எல்லாமே பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா, அதை பொறுத்து தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். இது ரொம்பவே முக்கியமான ஒன்று உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுல. நீங்களே பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கிறது பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு தெரியல, ஏதோ ஒரு தடுமாற்றம் வருது அப்படின்னா நியர்பையில் இருக்கிற ப்ரௌசிங்க்கு போய் நீங்கள் இதை பண்ணலாம். ஓகேங்களா, ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் பண்ணணும். 7 கோர்சஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த தடவை அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்துன்னு சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்லேயே. ஸோ அதெல்லாமே என்னென்ன கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா electrical and computer engineering, electronics and computer engineering, CSE VLSI design, CSE ACE, automobile engineering, electronics and instrumentation control, bachelor of டிசைனில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கண்ட்ரோல்னு இந்த 7 கோர்சஸ்மே எனேபிள் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த கோர்சஸ்மே வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் காலேஜை சூஸ் பண்ணணும், அடுத்து வந்து என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணணும், உங்களுக்கு உங்கள் கம்யூனிட்டிக்கு எத்தனை சீட் அவைலபிளாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாமே கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு என்றைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் சொல்லியிருக்காங்களோ அன்னைக்கு பொறுமையாக நீங்கள் பண்ணலாங்க. அவசரமே இல்லை, பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம் இதை. ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இது ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.